Hello guys, welcome to D S K Tech YouTube channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பாடி பார்த்தோன்னா, இன்றைக்கி தளபதியோட பர்த்டே எல்லாத்துக்குமே தெரியும். தளபதி ஐம்பதாவது பர்த்டே ரசிகர்கள் வந்து வேற மாதிரி ஆரவாரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த மத்தியில் வந்து நம்ம AjithKumar அவர்கள் வந்து இன்றைக்கின்னு பார்த்து ஒரு அஞ்சாறு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. அதுவும் அஞ்சாறுமே ஒரு கிளாஸான தரமான ஒரு ஃபோட்டோவாக ரிலீஸ் பண்ணியிருக்காரு. என்னடா திடீர்னு இன்றைக்கி ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எதுக்குன்றதை பற்றி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா Thalapathy birthday அப்போ தளபதி தான் டாக் ஆஃப் the டவுனாக இருப்பார். அப்போது நம்ம AjithKumar அவர் வந்து ஃபோட்டோவாக ரிலீஸ் பண்ணி இங்கே எந்த இடத்துல வந்து குரூப்பில் டூப் பண்ணுற மாதிரி நம்ம தளபதியோட பர்த்டே தளபதி பற்றி பேசும்போது டக்குன்னு ஒரு பிரேக்கப் போட்டு நம்ம AjithKumar அவரை பற்றி பேசுங்கப்பா அப்படின்னு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணி தல Ajith தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இன்றைக்கின்னு பார்த்து வந்து எப்பயுமே வந்து சும்மா ஒரு பைக் ரைடு இப்படி ஓரமாக வந்துட்டு இப்படி ஒரு ஃபோட்டோ ரசிகர்கள் மத்தியில் இப்படி நிற்பார், இந்த மாதிரி இப்படி நிற்பார், இந்த மாதிரி ஃபோட்டோ தான் வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கின்னு பார்த்து கண்ணாடிலாம் போட்டு வேறு லெவலில் மாசான ஃபோட்டோலாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. அதுவும் அப்புறம் வந்து ஒரு கிரவுண்டில் நிற்பார், வா வேறு லெவலில் ஃபோட்டோவில் இன்றைக்கின்னு பார்த்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது ஏன் அப்படின்ற காரணம் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். Thalapathy birthday இன்றைக்கி தளபதி தான் ட்ரெண்டிங்கில் இருப்பார். அந்த ட்ரெண்டிங்கில் குரூப்பில் டூப்பு நானும் வரேன்டா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வாட்டியும் தளபதி பற்றின பெரிய பெரிய நியூஸ் வரும்போதெல்லாம் நம்ம AjithKumar அவரோட பர்த்டே ஃபோட்டோவாக இருக்கட்டும், இல்லை ஆனிவர்சரி ஃபோட்டோவாக இருக்கட்டும், இல்லை அவர் வந்து பைக் ரைட் ஃபோட்டோவாக இருக்கட்டும், பைக் ரைட் வீடியோவாக இருக்கட்டும், கார் ஓட்டுற வீடியோ இருக்கட்டும், என்னென்னலாம் வீடியோ இருக்கணுமோ அப்பப்போ ஃபோட்டோ வீடியோ ஏதாச்சும் லீக் ஆகிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து தவிர்க்க முடியாது. அது பிஆர் மூலமாக ஏ தளபதி ஃபோட்டோ, ஆடா தளபதி என்ன திடீர்னு ட்ரெண்டிங்கில் வராரு, இது சரிப்பட்டு வராது, இறக்கடா ஃபோட்டோவை டப்புன்னு ஒரு ஃபோட்டோ இறக்கிறவர். அது நம்ம AjithKumar அவர் வந்து பண்ணிட்டு தான் இருக்காரு. ஏன் அப்படி பண்ணுறாரு, எதுக்கு அப்படி பண்ணுறாருன்னு தெரியாது. ஏன்னா ஃபேன்ஸ் மத்தியிலுமே தல தளபதி இந்த போட்டி இருக்குது, அவங்களுக்குள்ளேயுமே போட்டி இருக்குமோ, இல்லை ஃபேன்ஸ் மத்தியில் அப்படி போட்டி உருவாக்குறதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்களோ, அந்த மாதிரி கேள்விகளும் வருது. இருந்தாலும் Thalapathy birthday அப்போது இந்த இவ்வளோ ஃபோட்டோக்கள் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுமான்ற ஒரு கொஸ்டின் மார்க் வந்து எல்லாத்துக்கிட்டையுமே இருக்குது. ஆனால் எனக்கு வந்து என்ன இதை பற்றி தெரியுதுன்னா, உண்மையாலுமே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள போட்டி இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா துணிவு வாரிசுலேயே பார்த்துட்டோம். நம்ம வாரிசு திரைப்படத்தை வந்து எப்படியாச்சும் டவுன் பண்ணணும் அப்படி. நம்ம துணிவு திரைப்படம் ஆக்ஷன் பிளாக் திரைப்படம், அதனால இதை வச்சு நம்ம வாரிசு அடிச்சிடும். வாரிசு ஜஸ்ட் ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் தானே, அப்படி அடித்து தூக்கிடலான்ட்டு ரிலீஸ் பண்ணலான்ட்டு வந்து நம்ம வாரிசுக்கு நாலு மணி ஷோ தான் கொடுத்தாங்க, துணிவுக்கு ஒரு மணி ஷோ கொடுத்தாங்க. நிறைய இடத்துல வந்து சிங்கிள் ஸ்க்ரீன்லாம் வந்து துணிவு தான் எடுத்தாங்க. இந்த மாதிரி பல போட்டிகளுக்கு இடையில வந்து வாரிசு ரிலீஸ் ஆகி அப்போவும் வாரிசு தான் அடித்து தூக்குச்சு, துணிவு வந்து டவுன் ஆஃப் தான் போச்சு. இப்போவும் இன்றைக்கும் ஃபோட்டோ இவ்வளோ ஃபோட்டோக்கள் ரிலீஸ் ஆகியும் தளபதி அவரோட அந்த பர்த்டே செலிப்ரேஷன், அவரோட அந்த பாடல்கள் சின்ன சின்ன கண்கள், அப்புறம் அந்த கிளிப்ஸ் தான் டாக் ஆஃப் the டவுனாக இருக்குது. என்ன தான் வந்து தளபதி அடிக்கணும்னு நினச்சாலும் அது முடியாதா முடியுமான்றதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். தளபதி அவரை பீட் பண்ணுவாரா நம்ம AjithKumar அவர்ன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் காண்புங்க. இப்போ வந்து இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். விடாமுயற்சியோட ஃபைனல் ஷூட்டிங் வந்து நடந்துகிட்ருக்கு. அங்கே நடந்த ஷெடியூலில் இருக்கிற கிளிப்ஸ் ஃபோட்டோ, அங்கே எடுத்த ஃபோட்டோ தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போது நீங்கள் சொல்லுங்கள், Thalapathy birthday அன்றைக்கி இந்த ஃபோட்டோ இவ்வளோ ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணணுமான்றது நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது இன்டென்ஷனாக ரிலீஸ் ஆச்சா, ரிலீஸ் பண்ணாங்களா, இல்லை ஜஸ்ட் சும்மா ரிலீஸ் பண்ணாங்களா அப்படின்றது நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஜஸ்ட்டு இன்டென்ஷனலாக வேணும்னே தான் ரிலீஸ் பண்ணாங்கன்னு சொல்லுவேன். ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? த ஆஸ் தளபதி ஃபேனா இல்லை AjithKumar ஃபேனா? தலைன்னு சொல்லக்கூடாதுன்றா AjithKumar சார்னு சொல்கிறேன். AjithKumar சார் ஃபேனா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like, share, subscribe to D S K Tech YouTube channel. Thanks for வாட்சிங் this video.